தனுசு ராசி அன்பர்களே வணக்கம். குரு வக்ர நிவர்த்தி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். குரு பகவான் தற்சமயம் தங்களுக்கு அவர் 6ஆம் இடத்தில் இருந்தார். இடையில் வக்கரமானார். வக்கரம் அடைந்த போது ஒரு 4 மாதங்களுக்கு நன்மைகளை அடைந்தீர். பண வரவு, காரியங்களில் நன்மைகள் அனைத்தும் நடந்தன. தற்போது அவர் மீண்டும் குரு பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார். குரு பகவான் தங்களுக்கு வக்கர நிவர்த்தி அடைவதால் சண்டை சச்சரவுகள் தேடி வரும். மனக்குழப்பம், பூர்வீக சொத்து பிரச்சனை, வீண் கவலைகள் ஏற்படக்கூடும். அடுத்து வேலை சுமையால் உடலில் சோர்வு, அசதி அனைத்தும் வந்து விலகும். வீண் பயணங்களை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். பயணங்களால் அலைச்சல்கள் உண்டு. பயணங்களால் ஆதாயம் கிடையாது. அடுத்து வேலை செய்யும் இடத்தில் கவனமாக இருக்க வேண்டும். பழகுகின்ற ஆட்கள் நல்லபடியாக இருக்க வேண்டும். புது பொறுப்புகளை நன்றாக யோசித்து ஏற்றுக்கொள்வது அவசியம். பிள்ளைகளால் தொல்லைகள் உண்டாகும். கர்ப்பிணி பெண்கள் தங்கள் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். குரு பெயர்ச்சியின் முடிவில் தடைபட்ட வேலைகள் முடியும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை அப்போது உண்டாகும். முக்கியஸ்தர்களின் அறிமுகம் கிடைக்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகலாம். பிள்ளைகளால் பெருமை உயரும். குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். எப்போது? குரு பகவான் முடியும் தருவாயில்தான். பெண்களுக்கு குடும்ப உறவுகளில் மன வருத்தம் உண்டாகும். நல்லதே செய்தாலும் பொல்லாப்பு. உறவுகளில் விரிசல்கள் காணப்படுகிறது. எல்லா குடும்ப பொறுப்புகளையும் தாங்களே ஏற்க வேண்டியிருப்பதால் சில நேரங்களில் சச்சரவுகள் வரும். மன அமைதி குறையும். மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி காண கடின உழைப்பு தேவைப்படும். கெட்ட சகவாசம் கூடாது. நன்றாக பழக வேண்டும். நண்பர்களுடன் பழகுவதில் அதிக கவனம் வேண்டும். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். உங்கள் வேலைக்கான அங்கீகாரம் மிகுந்த கால தாமதத்திற்கு பிறகே கிடைக்கும். வேலை நிமித்தமாக வெளியூர் பயணங்கள் உண்டாகலாம். சுய தொழில் செய்வோருக்கு அனாவசிய செலவுகள் காணப்படுகின்றது. கடன்களை திருப்ப செலுத்த இந்த காலகட்டம் கை கொடுக்கும். என்றாலும் பெரிய அளவில் பொருளாதார முன்னேற்றம் காண்பது சற்று சிரமம். ஏனென்றால் தனகாரகன் ராசிநாதன் குரு பகவான் 6இல் இருக்கிறார். 6ஆம் இடம் பகைஸ்தானம், நோய்ஸ்தானம், கடன் ஸ்தானம், எதிரி ஸ்தானம் என்போம். பார்த்து பழகுங்கள். தங்களை பற்றி வத்தி வைத்து விடுவர். வியாபார முன்னேற்றத்திற்கு மிகுந்த பிரயத்தனங்கள் தேவைப்படும். அதிக வேலை பளுவால் செய்யும் வேலையில் பிரகாசிக்க முடியாமல் போகலாம். மூல நட்சத்திரத்தினருக்கு இதுவரை ஆதரவாக இருந்த நண்பர்கள் விலகுவதால் சோதனைகள் உருவாகும். குடும்பத்தில் குதூகலம் குறையும். வெளி வட்டாரங்களில் மதிப்பு உயரும். அதாவது வெளி வட்டாரங்களில் மதிப்பு குறையும். ஏனென்றால் நல்லதாக பேசினாலும் பொல்லாப்பு, நன்மையே செய்தாலும் தீமை. பூராட நட்சத்திரத்தினருக்கு வெற்றி வாய்ப்புகள் எதிரிகளால் தடுக்கப்படும். உறவினர்களால் தொல்லைகள் வந்து போகும். உத்திராடம் நட்சத்திரத்தினருக்கு நல்ல பலன்களும் தீய பலன்களும் மாறி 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 வரும். மன வலிமையாலும் முயற்சியாலுமே பிரச்சனைகளை எதிர்கொள்ள முடியும். வியாழக்கிழமைகளில் மஞ்சள் நிற ஆடைகளை தானம் செய்யுங்கள். தாங்களும் மஞ்சள் நிற ஆடைகளை அணியுங்கள். ஜென்ம நட்சத்திரத்தில் அரசு மரத்து சமீபத்தில் குரு பிரீதி ஹோமம் செய்தால் உங்களுக்குள்ள தோஷங்கள் அனைத்தும் விலகிவிடும். ஆகவே கவனமாக இருங்கள். இன்னும் சிறிது காலத்திற்கு தாங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் வீண் வம்பு வழக்குகளில் சென்றால் மன அமைதி தங்களுக்கு குறையும், இடர்பாடுகள் உண்டாகும், கோர்ட்டு கேஸ் உண்டாகும். கோயிலுக்கு சென்றால் குரு தட்சிணாமூர்த்தி வழிபடுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.